ஓம் நம சிவாய. இன்றைக்கு நம்ம வீடியோ பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, kundrimani, குண்டுமணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த உலகம் நவ கிரகங்களால் ஆனது. நவ கிரகங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி நவகிரக கற்களுக்கே உண்டு. அதற்கு அப்புறம் நவ கிரகங்களையும் ஈர்க்கக்கூடிய சக்தி அப்படி இருக்குது அப்படின்னா அது குன்றுமணிக்கு தாங்க உண்டு. அதனால் குன்றுமணியை நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து இருந்தாவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். எங்கே விஷம் இருக்கோ அங்கே தான் அமிர்தமும் இருக்குது. இதான் வந்து சித்தர்களுடைய சூட்சும ரகசியம். அதனால் இதை பயன்படுத்தும் பொழுது நல்லதிற்கு மட்டுமே நம்ம பயன்படுத்தணும். இதை தவறான எந்த ஒரு செயலுக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. இது வந்து kundrimani கொடிய விஷமுடையது. அதனால் நல்ல நோக்கத்திற்காக மட்டும், ஆன்மீகத்திற்காக மட்டும் நாம் பயன்படுத்தலாங்க. பராசக்தி, சரஸ்வதி, லட்சுமி தேவி தாயார் தங்களுக்குரிய பொருளாக ஏற்றுக்கொண்டார்கள் இந்த குன்றுமணியை. கருப்பு kundrimani வந்து பராசக்தியின் அம்சமாக கருப்பு குன்றிமணியும், வெள்ளை குன்றி வந்து சரஸ்வதி தேவிக்கும், சிகப்பு வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் சொல்லப்பட்டு இருக்குங்க. அதனால் நம்ம kundrimani வீட்டில் இருந்தாவே நல்ல ஒரு அதிர்ஷ்டம்தான். இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாது. சிகப்பு வெள்ளை kundrimani வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்குங்க. கருப்பு குன்றி வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த கருப்பு குன்றி இல்லாமல் வடநாடுகளில் வந்து எந்த ஒரு பூஜையுமே பயன்படுத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கருப்பு குன்றி வந்து வடநாடுகளில் நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம். இந்த கருப்பு குன்றி வெள்ளை சிவப்பு வந்து அதிகமாக எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா தாந்திரிகத்திற்கு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. எதிரிகளை நினைத்து பயப்படுகிறவர்கள், பய உணர்வு உள்ளவர்கள், பேய் பிசாசு பயம் உள்ளவர்கள் வெள்ளை குன்றி வேரை எடுத்து சனிக்கிழமை தாங்க எடுக்கணும். வெள்ளை குன்றி வேற மற்ற நாளில் எடுக்கக்கூடாது. எப்பயுமே இந்த வேர் எடுக்கும் பொழுது சூரிய உதயத்திற்கு முன்னாடி தான் எடுக்கணும். அப்போ தான் இதோடைய பலன், முழு பலன் வந்து கிடைக்குங்க. இந்த வெள்ளை குன்றி வேரை எடுத்து சாப நிவர்த்தி செஞ்சு காப்பு கட்டணுங்க. காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு தான் எடுக்கணும். அப்படி நீங்கள் எடுத்து தாயத்தில் வந்து பயன்படுத்திட்டு வரலாங்க. ஒரு வெள்ளி தாயத்தை எடுத்து இந்த வேரை பயன்படுத்திட்டு இடுப்பில் கட்டிட்டு வரலாம். இப்படி கட்டிட்டு வர்றதுனால பய உணர்வு சுத்தமாக இருக்காதுங்க.
அதற்கப்புறம் வெள்ளை குன்றி வேரை எடுத்து லைட்டாக வந்து தேனில் இப்படி மிக்ஸ் பண்ணி இப்படி ஸ்க்ராட்ச் பண்ணிங்கன்னா அதில் வந்து மாவு போல் வருங்க. அதில் நெற்றியில் அல்லது கண்ணிமையில் வச்சிங்க அப்படின்னா உங்கள் கண்களுக்கு தேவதை தெரிய அதிக வாய்ப்புகள் இருக்கும். வெள்ளைக்குன்றி வேரை திருஷ்டிக்கு கடை அல்லது வீட்டில் வைக்கலாம். கடையில் வந்து திருஷ்டிக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். கடைக்கு முன்னாடி அந்த வெள்ளைக்குன்றி வேற சாப நிவர்த்தி செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கடைக்கு முன்னாடி ஒரு அரை அடி தோண்டி அதை நீங்கள் போட்டு புதைச்சலாம். இல்லை முன்னாடி கூட நீங்கள் வச்சுருக்கலாம். கடைக்கு முன்னாடி ஒரு வெள்ளை துணியில் கட்டி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சிகப்பு அல்லது கருப்பு kundrimani எந்த நாட்களில் பூஜைக்கு வைக்கணும் அப்படின்னா அமாவாசை, கிரகணங்கள், பௌர்ணமி காலங்களில் வைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். இல்லை வளர்பிறை சதுர்த்தி நாளில் கூட நீங்கள் வைக்கலாம். நீங்கள் சதுர்த்தி நாள் வளர்பிறைகள் வர்றது அது நல்ல ஒரு அம்சமான நாள். அதை அப்போ அந்த டைம் கூட நீங்கள் வைக்கலாம். இந்த பௌர்ணமி காலங்களில் இரவு 10 மணிக்கு மேலே தாங்க பூஜையில் செய்து வைக்கணும். இந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னா எப்பயுமே பூஜை வந்து செய்கிறப்ப விநாயகர் மந்திரம் அல்லது லட்சுமி மந்திரம் சொல்லி தாங்க ஒரு ஒரு kundrimaniயாக வைக்கணும், பூஜைக்கு பயன்படுத்தணுங்க. இது பூஜைக்கு பயன்படுத்தக்குள்ள ஒரு 108 kundrimani இருந்ததுன்னா பயன்படுத்திக்கலாம். 108 kundrimani பாலில் போட்டு சுத்தம் செய்த பிறகு தாங்க நீங்கள் இதை பயன்படுத்தணும். இதை கருப்பு துணியில் வைக்க வேண்டுங்க. இப்போ 108 kundrimaniயும் பாலில் போட்டு சுத்தம் செய்து விநாயகர் மந்திரம் சொல்லி கருப்பு துணியில் வைக்கணும். இதுக்கு படையலுக்கு வந்து கிராம்பு வந்து பயன்படுத்திக்கலாம். கூட வந்து ஏலக்காய் கொஞ்சம் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அடுத்தது வந்து நீங்கள் பார்க்குறது இதனுடைய பலன் வந்து கருங்குன்றி காளியோட அம்சங்க. கருப்பு சேப்பு kundrimani ஏவல் பில்லி சூனியம் சரி செய்யுங்க. எதிரிகள் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். கருங்குன்றியை எடுத்து மைய அரைக்கணுங்க. ஒரு கருப்பு நிற பேப்பரில் எதிரியுடைய பெயரை எழுத வேண்டும். எழுதி சுடுகாடு அல்லது முச்சந்தியில் இந்த நபர் என்னை எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது அப்படின்னு புதைச்சி வச்சிருங்க. அந்த எதிரிகளால் இருக்கக்கூடிய அனைத்து தொல்லைகளும் வந்து விலகும். சிகப்பு கருப்பு kundrimani 11, வெள்ளை குன்றி 5 எடுத்து பட்டு துணியில் வைத்து லட்சுமி தேவியின் முன் படைத்தால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். இதை வந்து எப்போ செய்யணும் அப்படின்னா அந்த லட்சுமி கடாட்சம் வர்றதுக்கு பௌர்ணமி நாளில் மட்டும்தாங்க இதை செய்யணும்.
வசியம் செய்ய சிகப்பு கருப்பு கலந்த kundrimaniயை கையில் எடுத்து ஒரு 5 எடுத்துக்கோங்க. சிகப்பு கருப்பு கலந்த kundrimani 5. இது எங்கே நிறைய எல்லா இடத்துலையுமே இது கிடைக்கக்கூடிய kundrimani தான். ஒரு 5 kundrimaniயை கையில் எடுத்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இந்த கையில் வச்சு இன்னாருக்கு இன்னார் வசியமாகணும், இன்னாருக்கு இன்னார் வசமாகணும், அவங்க பேரை மனசில் நினச்சி அவங்கள நினச்சி ஒரு 5 நாள் அவங்கள மனசில் நினச்சி 5 நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் தேனில் எடுத்து ஊற வைங்க. நீங்கள் நினைத்த நபர் உங்களுக்கு வசியமாவார்கள். சிகப்பு கருப்பும் கலந்த kundrimani வேரை சாப நிவர்த்தி செய்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணீர் விட்டு கலந்து மை போல அரைச்சி மையை நெற்றியில் இட்டீங்க அப்படின்னா அனைவரும் வசியமாவார்கள். மஞ்சள் குன்றி ராஜவசியம் கொடுக்குங்க, கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். மஞ்சள் குன்றி லாட்ரி சீட்டு, சூதாட்டம், எச்சாணி வசியம், புதையல், இதெல்லாம் வந்து மஞ்சள் குன்றியை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். வெள்ளை குன்றி மணி வந்து அகல் விளக்கு போட்டு வைங்க. எந்த ஒரு kundrimani வீட்டில் வைக்கணும்னாலும் அகல் விளக்கில் வந்து கொஞ்சம் போட்டு வைங்க. அப்போ தான் அதோடைய சக்தி வந்து நமக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் போட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி கூட நீங்கள் கட்டி வைக்கலாம். இப்போ நான் சொல்கிறது வெள்ளை குன்றிங்க. வளர்பிறை சதுர்த்தி நாளில் 108 குன்றி மணியை எடுத்து ஒரு ஒரு குன்றிக்கும் லக்ஷ்மி தேவி இல்லை விநாயகர் மந்திரம் சொல்லுங்க. சொல்லி இப்படியே வீட்டில் அகல் விளக்கு இருந்ததுன்னா அதில் போட்டு வைங்க. இல்லைன்னா வீட்டுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை துணியில் போட்டு பூஜை அறையில் நீங்கள் பயன்படுத்தி கட்டி தொங்க விடலாம். இப்படி பண்ணுறதுனால பணவரவு வந்து ரொம்ப அதிகரிக்குங்க. லட்சுமி கடாட்சம் வந்து இருக்கும். இது எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னா பூஜை அறையில் தென்மேற்கு திசையில் வந்து நீங்கள் வைக்கணுங்க. இதை நன்மைக்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்க, தீமைக்காக பயன்படுத்தக்கூடாது. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.